ஏன் கணவர் இப்படி நான் எப்படி வாழ போகிறேன்? அம்மா ஐயோ, அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோவு வரும், உன் காலில் கட்ட முடியும் வரும், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவோம்.
நான் தான் நான் தான் நானே தாங்க எல்லாம் ஓட்டு எடுக்க போடுவான்.
என் வயிறு கருத்துறா பாவி.
எல்லாமே நான் தான்.
ஏன் பொண்டாட்டி தாலி அடிச்சுட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு சொல்லும்.
நான் ரெடிமா, பட்டு நடத்துறமா, பட்டு நடத்துருமா. எனக்கு சாண்டிலாம் தேவையில்ல, குண்டு நானும் போய் மட்டும் அறுத்துக்கிறேன்.
உலகில் பாரு கூட்டு பயந்துக்கிட்டேன்.
ஐயோ அது வெடிகுண்டு, அது அதை அறக்க முடியாது. பட்டு நடத்துற.
டே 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 தாலி அத்த பையா,
ஏய் தாலி அறுத்துல ஸ்பெஷலிஸ்ட்மா நானே.
திருவாரூர் பேசுறீங்களா?
என்ன ஸ்பெஷலிஸ்ட் தான்?
எப்படியா
எங்க ஊர்ல வந்து ரமேஷ் வீடு எங்க கேட்டா யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
தாலி அறுத்த பையன் வீடு எங்குன்னு கேளு, பஸ் ஸ்டாண்டு பின்னாடியே அவன் வீட்டானுவாங்க. அவ்வளவு ஃபேமஸ்மா.
இது வரைக்கும் எத்தனை தாலி அறுத்துக்கிற?
தொண்ணூத்தி ஒன்பது தாலி அறுத்துக்கிறேன்.
இது அர்த்தங்க வெள்ளி விழா கொண்டாடலாமா?
இதை அறுத்தா நூறு பத்து சவரம் தேரும் பழுக்குது.
உன் கண்ணு பொல்லாத கரடி அம்மா அர்த்தால அறுத்துருவோம்.
பொம்பளை அடிக்கிற ஆம்பளை அனுப்பிதான் சொன்னேன்.
ஏய், நீ யாரா எப்ப பண்ணுவா?
என்னதே ஆ
காவல்கார நீ ஏன் தாலி அறுத்து அறுத்துக்கிற? இவன் ஆளு கொண்டு வரதுங்களா? இவளுக்கு கேளுங்களா?
என்னதே பொம்பளை அடிக்கிற ஆம்பளையான்னு கேட்ட பிறகு ஆச்சு.
ஆளு கொண்டு வரணும் கேளுங்களா இவளுக்கு?
நான் மொண்டாட்டி அடிச்சம்ச்சுனா நான் மொண்டாட்டி அடிச்சம்ச்சுனா உனக்கு ஆண்மை இல்ல, வீரம் இல்ல, வசதி இல்ல, தெருவால ஒட்டி போனா தோட்டால பத்து
என்ன பண்ண? ஏண்டா? அதானே அதானே ஏன் இல்ல?
ஏ கலக்காரா, ஐயோ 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 ஐயோ,
பேரு. நான் ரோசக்காரம்பா, என் மொண்டாட்டி தாலி அறுத்துக்கணும் அமிச்சேன்.
ஆ ஆ
உலகத்துல எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்க.
ஏ நல்லவனே,
அப்ப எனக்கு ரோசை இல்லைன்னு சொல்லாம சொல்லி காட்டியா? ஏய், நாடி சொன்னாங்க அப்ப
இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையை விளையாடி எடுத்து உரைத்து விட்டாரு.
மகளும் இல்லை தந்தையும் இல்லை என்று வைத்து விட்டார்.
ஆமாங்க.
இப்ப நான் சொல்றேன், இனிமேல் கொண்டு நீ எனக்கு மனைவி இல்லை, நான் உனக்கு கணவனும் இல்லை, நாட்டை விட்டு இடமும் கிடையாது.
என்னங்க அப்படி சொல்லாதீங்க. ஐயோ
நாட்டை விட்டு எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து வாழ்ந்துகிட்டு பிச்சைக்காரன்.
அம்மா, என்ன பெற்றவளே, என்னை தொட்டி தாலி கட்டிய கணவரை சாட்டை கொண்டு வேட்டையாடி வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரு.
ஐயோ பாவம்.
ஏன் கணவர் இப்படி நான் எப்படி வாழ போகிறேன்? அம்மா ஐயோ, அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோவு வரும், உன் காலில் கட்ட முடியும் வரும், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவோம்.
நான் தான் நான் தான் நானே தாங்க எல்லாம் ஓட்டு எடுக்க போடுவான்.
என் வயிறு கருத்துறா பாவி.
எல்லாமே நான் தான்.
ஏன் பொண்டாட்டி தாலி அடிச்சுட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு சொல்லும். ஏன் ராஜா எனக்கு கை தொட்டு அடிச்ச நாள் கலக்கறா டே பாவியே, வந்து காலை வச்சு என் குடும்பத்தை பிரிச்சுட்டேடா.
நான் உனக்கு நல்ல தம்மா பண்ணிக்கிறேன்.
ஐயோ நல்லதா நீயா? டே குள்ள பையா தொட்டிக்காலா. ஐயா நாட்டாம ஐயா நமது துர்ஜாபுரத்துல விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துலயே ஒரு கோயில் கட்டி ஒரு வீடு ஒன்று கட்டி விடு. எல்லார் குடும்பத்தையும் பிரிச்சு வைத்து வேடிக்கை பாப்பா எப்படிங்கிறான் பாரு பாவி.
துர்ஜாபுரம் கிராமத்துல விநாயகர் கோயில் பக்கத்துலயா?
வீடு ஒன்று கட்டி விட சொல்றேன். ஆமா.
விநாயகர் சிலை எடுத்துட்டு ஏன் சிலையை வைக்கலான்னுக்கிறாங்க.
ஐயோ ஐயா கல்லாயா வேடிப்பா, உனக்கு கோலாகாலமா திருவிழா செஞ்சிருக்காங்களா ஐயா? நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே, இவனை எப்படி வாரிக்கிட்டு போவியோ, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ, இத நீதான் பாத்துக்கணும் வேடியப்பா, நீதான் பாத்துக்கணும்.
வேடியப்ப சாமி என்று சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவாரு. என்னப்பா அநியாயமாக்குது? என் மண்டாட்டி நகை வாங்கிட்டு நான் கட்டின தாலி அறுத்துன்னு அப்படின்னு சொன்னேன். உங்க வீட்டுக்காரன் உன் தாலி அறுக்க சொன்னா, எட்டு எட்டு ஒதுக்க சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா, அதுக்காப்பா வா வேடியப்பா உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா இந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, இவன் நல்லா இருப்பானா, நாசப்பட்டு போடுவானா, காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானா?
ஆமாண்டா, போயிது விடி விடி நிக்காது பேதி ஆகணும்டா.
எனக்கு தானே அது எப்போ நின்று போச்சு, எங்கேயும் போட்டுக்கினேன்.
ஆமா, நின்னுச்சா நேத்துலாம் ஓடி கண்டா, வர்றது ஓடுறது வர்றது ஓடுறது.
ஆ என்ன வந்தா போவாங்க, பையில வைப்பாங்க. என்னம்மா இருக்கு? ஆ வேடியப்பா நல்லா இந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, இவன் நல்லா இருப்பானா, நாச்சமித்து போடுவானா, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
அடப்பாவி. டேய், சக்தி உள்ள தெய்வமடா, உனக்கு கூலி கொடுத்தே தீருவார் தீருவார் தீருவார்.
ஓ இப்ப பிரச்சனை இல்லம்மா, ஒன்னாம் தேதிக்கு மேல தான் பிரச்சனை. வீடு வாச வீடு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும். இப்ப செலவு இல்லை. ஒன்னாம் தேதிக்கு மேல ஒன்னா கூகுள் பேல அனுப்ப சொல்றியா?
ஸ்கேனர் ஸ்கேனர் எங்கனாக்குதா?
ஒன்னும் செலவு இல்லைம்மா.
என் வயிறு எரியுது.
ஆ வேடியப்ப சாமி எனக்கு அப்பனா கூலி கொடுக்கட்டுமா? நாடகம் முடிஞ்ச உடனே நாட்டாம்காரன் சொல்லி அம்போகத்து கொடுக்க ஏற்பாடு பண்ணுமா?
தங்கமான ஒரு தங்கமான மக்கள், அன்பான மக்கள்.
ஆ ஆமா,
ஏ குறையே வைக்க மாட்டாங்கடா, குறையே வைக்க மாட்டாங்க. எப்படிங்கிறா பாரு, துண்டு புட்டு தோல மாட்டேங்க, எதிர் விட்டு போன மாட்டோம்.
எதிர்ட்டு மாலா ஏத்து போய் ஆச்சு கீச்சிட்டுங்க.
என் முகத்துல வெடிக்காத பாவி, தண்டால சதிகார நாசகாரா, என் முகத்துல வெடிக்காத.
ஏதோ நம்மளால முடிஞ்சுது.
நீ தெய்வடா பாவி, போட உள்ள.
வாடா நல்லவனே வா.
வணக்கம்.
உன்ன மாதிரி ஒரு நல்லவன் உலகத்துல தேண்டா கூட கிடைக்க மாட்டாடா.
ஏன் சாமி
நல்லா அந்த குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டேன்.
யார் பிரிச்சுதியா?
நீதா
சொல்றவனுக்கு தான் அறுபது நாள், கேட்கறவனுக்கு புத்தி வேணா.
நீ சொல்ல சொல்ல கோவம் வந்து.
ஏன் கோவம் வருது? என் மண்டாட்டி நகை வாங்காரு, நான் கட்டு தாலி ஆத்துங்க அப்படின்னு சொன்னேன், உன் மண்டாட்டி அடிக்க சொன்னா?
ஆனா ரொம்ப நல்லவன்டா நீ.
ஆமா ஆமா,
உன்ன மாதிரி ஒரு ஆள் உலகத்துல தேடினா கூட கிடைக்க முடியாது.
நமக்கு அருவு இருக்குனியா?
அது சரிதான்.
எதிர் வீட்டுக்காரன் பிரியாணி சாப்பிட்றான்ட்டு நம்ம வீட்டுல இருக்கிற கஞ்சி எடுத்து போய் கீழே ஊத்திட்டு எதிர் வீட்டுக்காரன் வாயா பார்த்துருந்தா நம்ம வயிறு ரொம்ப.
அது எப்படி ரொம்ப
ஆ நான் சொல்லுவேன் ஆயிரம்.
காவல்காரன் உனக்கே ஒரு கோவம் வரும்போது ஜமீன்தார் எனக்கு வராதா?
ஆ கோவம் வந்தா குடும்பம் வாங்கி தான் போனோம். நான் என்ன பண்றது சொல்லு.
கணக்குல போனதெல்லாம் போகட்டும்.
ஆமா,
இப்ப கூட சத்தியமா உன்னதான் நம்புறேன், உன்னதான் நம்புறேன்.
மறுபடியும் என்ன தான் நம்புறியா? கவலையே படாத, இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம் தான் உன்னை சேர்த்துறேன் நான்.
நீதான் எனக்கு தெய்வம். சேர்த்துடுற சேர்த்துடுற முதல்ல எனக்கு பக்கு பக்கு.
இல்லைங்க, அறுவடை செய்து முடிச்சு எத்து மாதிரி சேர்த்துறேன்னு.
ஆ கஜானாவில் ரொம்ப ரெண்டரை பணத்தை கணக்குல அறுவடை பெற முடியும்.
ஆமா, அறுவடை முடியும் அவ்வளவுதானே ஐயா.
ஆ
உலகத்துல மனித சக்தியால முடியாது, தெய்வத்தால முடியுங்க.
ஆமா, யாராலையுமே முடியாது.
தெய்வத்தால முடியாது, முடியும், மந்திர சக்தியால முடியும்.
எப்படி மந்திரமா?
உலகத்துல மந்திர தந்திர மாயாஜாலம் உனக்கு தெரியாதா?
தெரியாதே.
இப்ப ஒரு தளிச்ச முள்ள இறந்து போகுதுன்னு வச்சுக்கோ, அது எத்து போய் கொளுத்துவாங்களா பதிப்பாங்களா?
என்னடா கேள்வி, அந்த குழந்தை கொளுத்திடுவாங்க.
கொளுத்துருவாங்க.
ஆ
அப்படியே தெரியாத தப்பு தவறி எடுத்து பச்சிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்து யாருக்கு தெரியாது சுடுகாட்டுக்கு போய் அந்த மண்டை ஓட்டு தெரியாது தருவாங்க.
வச்சுட்டாக்கா
ஏன்?
அதுலயே மைய தயாரிப்பாங்க.
ஆ
ஆமாங்க, மண்டை ஓட்டுல மைய தயாரிப்பாங்க.
ஆ ஆ
நீ சும்மா தான் நின்னு இருப்ப, அந்த மைய தந்து லேசா உன் தலையில தடவுனா போதும், லாரி வந்துகிட்டே இருக்கும்.
போதும்.
குடுக்குன்னு ஓடி போய் மாட்டிக்கிட்டு சாவுடானா மாட்டிக்கிட்டு செத்துருவேன்.
ஏய், என்ன சொல்ற? அந்த மைக் அவ்வளவு மகிமையா?
மையம் அவ்வளவு வேலை செய்யும்.
சரி கணக்குல
கழிச்ச முள்ள மைய
அதே தடுத்தமில்ல மைய கொண்டு வந்து
உன் தலையில தடவி வந்துருக்கும்.
லாரி வந்துகிட்டே இருக்க, குடுக்குன்னு ஓடி போய் மாட்டிக்கிட்டு சாவுடானுவேன்.
ஆ
நான் குடுக்குன்னு ஓடி போய் குறுக்க வீவேன். உடனே டிரைவர் பிரேக் அடிச்சு நிறுத்துவாரு.
ஆமாண்டா, உனக்கு பிரேக் அடிச்சு நிறுத்திடுவாரு, எனக்கு ஏற்றி மடிச்சு போடுவாரு.
ஏய், எந்த துலா ராசியா மை வேலை செய்யாது.
எங்க மேசராஜா டேய்
என்ன ராசியா?
மேசம்.
மத்த மேஞ்சிக்கினே போய் டயர்ல மாட்டிக்குவேன்.
டேய், அந்த மைக்கு எவ்வளவு மகிமை இருக்குதுடா.
ஆ மேல் மலையாளத்துல அதானே
மந்திரவாதிக்கு எவ்வளவு மகிமை இருக்கா?
ஆகையால புறப்படு.
மேல் மலையாளம் போனா மந்திரத்தை கத்துக்கணும் ஐயா. இருங்க, மேல் மலையாளம் போறதுன்னு ஆகி போச்சு.
என்ன? ஆமா ஆண்டா, உண்மை உண்மை.
ஜமீன் அப்படியே விட்டு போக முடியுமா? ஆயிரம் வேலை நிலமை வேஸ்டா போயிடுமே. யாருக்கிட்ட ஒப்படைக்கிறது?
யாரண்டா? ஏண்டா யாரண்டா கூப்பிடுற?
ஆ உன் மணி வேண்டுதான்.
போடா டேய், போடா கம்முனு.
என்ன
அம்மா அடி அடிச்சு தேய்ச்சி விட்டு இப்ப கூப்பிட்டா வருவாளா? வா.
ஏங்க, ஆம்பி ஆச்சாரியா அருவப்பட்ட காயமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆ
பெண்களுக்கெல்லாம் எப்போ இலக்கிய மனசிய. ஆமா, கூப்பிட்டா வருவாங்க.
கூப்பிட்டா ஆ மரியாதை
போடு.
பருவ நாடக துள்ளையும் துள்ளையும்.
இட்டு போடுவோம் அப்படி. போ போ. நானா பொண்டாட்டி குடும்பத்துக்கு வந்து உட்கார பாரு, தாலி அறுத்த பையன் அவனே வந்து அடிக்கிட்டு தாலி அறுத்த பையன் பாரு.
சனிய மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாதிரி அலைகிறாயா?
சரி சரி.
ஏய், ஆமா, ஒண்ணு அங்க புடிச்சுக்கா, இல்ல இங்க புடிச்சுக்கா. நாங்க ரெண்டு பேரும் லைட் ஆபரேட்டர் புடிச்சுக்கோ. எங்கப்பா ஆளை காணோம்?
அவன் ஆளே காண்டா டேய்.
ஆளை காணுமாப்பா?
மருதேவி, என்ன மன்னிச்சு விடு.
ஜில்லுந்து
ஐயோ, பனி நாள் அப்படிதான் இருக்கும்.
இனிமே அடிக்க மாட்டேங்கிறேன், அடிக்க மாட்டேங்கிறேன்.
ஆ
என்ன இத பாருங்க, எப்ப அவன் சொன்னானே இனிமே எனக்கு தாலியே வேணாம்.
ஆ ஆ
அரு தாலியே, அரு தாலியே, அரு தாலி
நான் ரெடிமா, நான் ரெடிமா. பட்டு நடத்துறமா, பட்டு நடத்துருமா.
டேய் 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 கைடா
எனக்கு சாண்டிலாம் தேவையில்ல, குண்டு நானும் போய் மாட்டேன் எடுத்துக்கிறேன்.
உலகில் பாரு கூட்டு பயந்துக்கிட்டேன்.
ஐயோ, அது வெடிகுண்டு, அது அதை அறக்க முடியாது. பட்டு நடத்துற.
டே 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 தாலி அறுத்த பையன்
ஏய், தாலி அறுத்துல ஸ்பெஷலிஸ்ட்மா நானே.
தலைவர்
என்ன ஸ்பெஷலிஸ்ட் தான்?
எப்படிடா?
எப்படியா
எங்க ஊர்ல வந்து ரமேஷ் வீடு எங்க கேட்டா யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
தாலி அறுத்த பையன் வீடு எங்க கேளு, பஸ் ஸ்டாண்டு பின்னாடி அவன் வீட்டானுவாங்க. அவ்வளவு ஃபேமஸ்மா.
இது வரைக்கும் எத்தனை தாலி அறுத்துக்கிற?
தொண்ணூத்தி ஒன்பது தாலி அறுத்துக்கிறேன்.
இது அர்த்தகா?
இதை அறுத்தா நூறு பத்து சவரம் தேரும் பழுக்குது.
வெள்ளி விழா கொண்டாடலாமா?
இவன் கண்ணு பொல்லாத கரடி அம்மா அர்த்தால அறுத்துருவோம்.
உள்ள வச்சாலும் அறுத்துருவோம் நானு.
டேய், யாரா அவன்? தாலி அறுத்து வந்துருமுன்ன.
என்னங்க அதானே என்னங்க
நான் உயிரோடு இருக்குமா தாலி இருக்கலாமா? அதானே
நான் தான் இருப்பேன்.
இனிமே அடிக்க மாட்டீங்க, இனிமே ஒதுக்க மாட்டீங்க.
சத்தியமா இருக்க மாட்டேன். என்னடி ஆகி போச்சுப்பா?
எனக்கு யார் இருக்கிறார்கள்? தாலி கட்டிய மனைவி கட்டு பாராமல் தாண்டை கட்டு வேட்டையாடுவது முறைதானே?
ஆமாம் கோபால், ஆமாம் கோபால். தாலி கட்டிய மனைவி என்று பார்க்காமல் சாட்டை கொண்டு என்னை வாட்டி வதைக்கிறீர்களே கோபால், கோபால். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ரோஜா நாடகம் என்ற ஆசிரியரையே
கொலவைடா, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கல.
எங்க தந்த அடிக்கிறா? என்ன பேர் பாசு மாத்த தாதியா? ஐயா
என்னங்க தாலி கட்டிய மனைவி என்று பாராமல் தான்
ம்
என்னடா சென்னை தவுள் மாதிரி படுத்துக்குது?
தெரியலையே, மயக்கம் போட்டானே.
ஐயோ லாரி மாட்டின தவுள் மாதிரி இருக்குதாடா.
வரலையா?
தூக்குடா தூக்குடா எப்பா.
பேச விடுறாங்க.
அழுகின்றேனா சிரிக்கின்றேனா என்று எனக்கு தெரியவில்லை கோபால், கோபால். மணிபா சாட்டை காட்டாதடா வாயே, உன்னாலேயே எனக்கு பேச்சு வர மாட்டேதுடா.
என்னங்க இனிமே அடிக்க மாட்டீங்களா அத்தா?
ஒருபோதும் உன்னை கரந்தொட்டி நீ அடிக்க மாட்டேன்.
இனிமே ஒதுக்க மாட்டேன். என்னங்க கணக்கு பிள்ளை முடிந்த வார்த்தையை பார்த்து
அதானே
சம்சா வாங்கி சொன்னா ஓட்ட ஓட வாங்கியாருங்க மாமா, சாப்பிடும் போது சத்தம் வராது.
ஒண்ணு போட்டு எதனா விட்டு போறானா போறான்.
என்னங்க கணக்கு பிள்ளை உரைத்த
ஏய் ஆபரேட்டர், இன்ஜினுக்கு டீசல் காலியாகி போய்க்குது, ஊத்துறோம் இஷ்டக்கிட்டே போத்துறா.
என்னங்க கணக்கு பிள்ளை முடிந்த
Your attention please.
என்ன பேச விடுறான்? எனக்கு இனிமே அடிக்க மாட்டீங்களா?
நீ அடிக்க மாட்டேன்.
நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
ஆகட்டும்.
மீதி நானும்
காருங்க
டே புறம்போக்கு, டே புளியா மரம், டே அம்போக்கு, டே ஆல மரம், டே உந்த குடிசையில நிக்கிற இடையில நாங்க யாரு?
யாரு வானா வானாமா என்னது?
நாங்க எப்படியா பட பரம்பரை? நாங்க ஜமீன் பரம்பரை. டேய் வார்த்தை.
நீங்க ஜமீன் பரம்பரை.
ஆமா, உன்னாலதான் எடுத்தேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பிச்சை எடுத்திருந்தா
பாய் நல்லா அந்த குடும்பத்தை பிரிச்ச பாய். டேய் பிரிந்தவர்கள் இருவரும் அங்க ஒன்று சேர்ந்து.
நான் அன்னாடங்காட்சி புறம்போக்கு.
ஆமாண்டா ஆமாண்டா பார்த்தாயா, பிரிந்தவர்கள் இருவரும் அங்க ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆ
இனி எங்களை யார் நடித்தாலும்
வேண்டிங்களா? ஆ பிரிக்க முடியாது.
முடியாது.
நான் அன்னாடங்காட்சி.
ஆமா, என்ன
இதுக்கு தான் பெரியவங்க அப்போ சொல்லிக்கிறாங்க, அற்பனுக்கு வாழ் வந்தா அத்தராத்துல கொடை பிடிக்குமா, ஏழ்மைக்கு வாழ் வந்தா இரவான்லாம் படையாருமா. நம்ம கிட்ட வசதி இருக்கிற காரணத்துக்காக இல்லாத பட்டவனை பார்த்து அம்போக்கு ஆலமரம் புறம்போக்கு புளிய மரம் அன்னாடம் காட்சின்னு பேசக்கூடாது.
ஐயா ஏன் என்ன
வாழ்க்கைன்றது ஒரு லப்பர் பந்து மாதிரி எடுத்து செவுத்துல வச்சா ரிட்டர்ன் நம்ம கிட்ட தான் வரும்.
ஐயா அம்மாடி
ஏற்கனவே ஆத்தா வீட்டுக்கு போகும்போது என்னை பார்த்து புறம்போக்குன்னு சொன்னதுக்கு தான் வச்ச உங்க குடும்பத்துல வச்சு இந்நேரம் வெறும் குமுறுல வாங்கின்னு எம்மா எம்மா எம்மா
நான் அழுறது உனக்கு சிரிப்பாக்குது.
மறுபடியும் சிங்கத்தை சீண்டி பாக்குறியா?
டேய், ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறடா, வாழ வைக்கிறடா, வாழ வைக்கிறடா.
எல்லாராலையும் எல்லா குடும்பத்தையும் வாழ வைக்க முடியும், எல்லாராலையும் எல்லா குடும்பத்தையும் பிரிக்க முடியாது.
ஆ, அது அப்படியா?
இதுக்குன்னு தனி திறமை வேணுமா?
இதுக்கெல்லாமா திறமை?
குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தனி திறமை வேணும்.
ஆடா, என்ன என்ன கோர்ஸ்?
இதுக்குன்னு மூணு கோர்ஸ் முடிச்சுக்கிறேன். ஆ, முட்டை கோர்ஸ் மூணு கோர்ஸ்.
கோர்ஸ் எங்க போய் படிச்ச?
இங்கெல்லாம் கிடையாது, சத்தியலோகம்.
ஐயோ, எங்க சத்தியலோகமா?
படைக்கும் கர்த்தா பிரம்மதேவன் இருக்கிறாரே, அவர் மகன் நாரத்திலே சென்று கற்றுக்கொண்டேன்.
ஆ, இப்ப அவருக்கு அடாடாடாடா.
அவருக்கே வேலை இல்லாத ஆகி போச்சு.
ஆ,
இப்போ கொஞ்ச நாளா எனக்கே வேலை இல்லாத ஆகி போச்சு.
உனக்கு வேலை இல்லையா?
ஆமா, ஊருக்கு நாலு நாரத்து இருக்கிறான், அவங்க அவங்கள மட்டும் வெட்டி மாட்டிக்கிறாங்க.
நம்ம கிராமத்துல அப்படிலாம் இல்ல, சிறப்பா நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமா ஆமா. ஆ ஆ சேர்ந்துங்களா?
ஆமா, இத பாரு, கணவன் மனைவி நாங்க இருவரும் கலந்து பேச போறோம்.
ஆ சேர்ந்துங்களா?
இதெல்லாம் நீ பார்க்க கூடாது. ஆ ஆ,
ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்துக்கலாம்.
ஏண்டா?
சண்டை போட்டு ஆம்பளை பொண்ணு.